ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காபா கிரவுண்டு உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச கிரவுண்டு. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஹெய்டன் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணிக்கு இப்போ வந்து ஒரு அறிவுரை வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி என்ன நடந்தாலும் நான் வந்து ரிஸ்க் எடுத்துகிட்டே தான் வந்து இருப்பேன். யங்ஸ்டருடைய இடத்த நான் வந்து கண்டிப்பாக பறிக்க மாட்டேன். ஸோ நான் இந்த இடத்துல தான் ஆட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி rohit sharma வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரெண்டு போட்டிகள் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. அதில் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் நம்ம ஜெயிச்சிருக்கோம், ரெண்டாவது டெஸ்ட்டில் தோல்வியை சந்திச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் நம்ம ஜெயிச்சதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, பும்ரா தலைமையில் நம்ம வந்து ஆடும் பொழுது பவுலர்ஸ் வந்து ஸ்டெம்ப் லைன்லேயே வந்து துல்லியமாக வந்து பால் போட்டாங்க. அது வந்து இந்திய அணிக்கு வந்து வெற்றியை வந்து கொடுத்துச்சு. பட் ரெண்டாவது டெஸ்ட்டில் வந்து rohit sharma தலைமையில் ஆடும் பொழுது பவுலர்ஸ் வந்து நம்ம அவுட் சைடு ஆஃப் ஸ்டெம்ப்பு லைன்லேயே வந்து பால் வந்து போட்டாங்க. அது வந்து பெருசாக இந்தியர்களுக்கு வந்து கை கொடுக்கல. இப்போ இதுதான் வந்து தோல்விக்கு வந்து முக்கியமான காரணமாக வந்து சொல்லப்படுது. இப்போ இது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா இப்போ மூணாவது டெஸ்ட் போட்டி வந்து காபா கிரவுண்டில் வந்து நடக்க போகுது. இப்போ வந்து மேத்யூ ஹெய்டன் வந்து என்ன சொல்றாருன்னா, ஜென்ரலாகவே வந்து இந்த காபா கிரவுண்டில் வந்து நமக்கு வந்து பவுன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ வந்து நாலாவது இல்லைன்னா அஞ்சாவது ஸ்டெம்பில் லைனில் நீங்கள் வந்து பால் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வெற்றி வந்து கிடைக்கும். இந்த காபா கிரவுண்டில் 32 வருஷங்கள் கழித்து ஆஸ்திரேலிய அணியை இந்தியா வந்து தோற்கடிச்சிருக்காங்க. அப்போ வந்து இந்தியர்களுக்கு ரொம்ப பிடிச்ச கிரவுண்டாக அந்த காபா கிரவுண்டு வந்து இருக்கும். இப்போ இந்த கேமில் வந்து ரெண்டு விஷயத்தை வந்து இந்திய வீரர்கள் வந்து பண்ணணும். ஒன்று வந்து அந்த நாலாவது அஞ்சாவது ஸ்டெம்ப் லைனில் கண்டினியூஸாக வந்து பால்ஸ் வந்து போடணும், அந்த லைனை வந்து மாற்றக்கூடாது. அதே மாதிரி பேட்டிங்லையும் வந்து ஒரு 350 ரன்களாச்சும் வந்து அடிக்கணும். ஒருவேளை டாஸ் ஜெயிச்சு இந்தியா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் பேட்டிங் ஆடுறாங்க அப்படின்னா ஒரு 350 ரன்கள் வந்து அடிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்தியாவுக்கு வந்து வெற்றி உறுதி. இந்த நாலாவது அஞ்சாவது ஸ்டெம்ப் லைனில் பால் போட்டு தான் கடந்த டெஸ்ட்டில் தோல்வியை சந்திச்சாங்க. அடிலைட்டில் அது வந்து கை கொடுக்காது. பட் காபா கிரவுண்டில் கண்டிப்பாக நல்ல பவுன்ஸ் இருக்கும். ஸோ அதில் வந்து இந்தியா வந்து இதை பண்ணாங்க அப்படின்னாலே இந்தியாவுக்கு வந்து வெற்றி வந்து உறுதி அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஹெய்டன் வந்து சொல்லியிருக்காரு. இன்னொரு புறம் வந்து இப்போ இந்த மூணாவது டெஸ்ட் போட்டியில் rohit sharma வந்து எங்கே ஆட போறாரு அப்படிங்கிறது பெரிய ஒரு கேள்விக்குறியாக வந்து இருக்கு. ஏன்னா வந்து முதல் டெஸ்ட் போட்டியில் ரோஹித் இல்லைன்னு சொல்லிட்டு தான் ராகுலும் jaiswal உம் ஓப்பன் வந்து பண்ணாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஓப்பனிங்கில் நல்லா ஆடின காரணத்தினால தான் ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் வந்து ரிஸ்க் எடுத்து rohit sharma தான் சரியாக ஆடலை அப்படின்னா கூட பரவாயில்ல, ரெண்டு யங்ஸ்டர்ஸும் நல்லா ஆடுறாங்க, ஸோ அவங்க தொடர்ந்து வந்து கண்டினியூ பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆறாவது இடத்துல rohit sharma வந்து களமிறங்கி ஆடினாரு. ஆனால் ரோஹித் சர்மாவும் வந்து ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே ஒற்றை இலக்கத்தில் அவுட் ஆகி பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுத்தாரு. இன்னொரு புறம் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் வந்து பெரிய ஒரு இன்டென்ட் வந்து கிரியேட் பண்ணாங்க jaiswalும் ராகுலும். பட் ரெண்டாவது டெஸ்ட்டில் அவங்களுமே வந்து சரியாக ஆடலை அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ அப்படி இருக்கிறப்ப திரும்ப ராகுலை வந்து ஆறாவது இடத்துக்கு வந்து டீ ப்ரமோட் பண்ணிட்டு ரோஹித் வந்து ஓப்பனிங் ஆடணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய முன்னாள் வீரர்கள் வந்து கருத்து தெரிவிச்சாங்க. இப்போ வந்து rohit sharma வந்து என்ன முடிவு பண்ணியிருக்காருன்னா, என்ன நடந்தாலும் நான் வந்து ஓப்பனிங் ஆட போகிறது கிடையாது. ஏன்னா வந்து ராகுலும் jaiswalும் நல்லா ஆடுறாங்க, அவங்க ஒரு போட்டியில் ஆடலை அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க இடத்த மாற்றினா அது வந்து சரியாக இருக்காது. நானும் வந்து ஆறாவது இடத்த ஆடுறதுக்கு கொஞ்சம் அடாப்ட் பண்ணிக்கிறேன். ஒரு கேப்டனாக வந்து இதை தான் நான் வந்து பண்ணணும். ஸோ டீமுக்கு என்ன தேவையோ என்ன சரியாக இருக்குமோ அதை தான் நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். ஸோ jaiswal ராகுல் இவங்களுடைய அந்த ஒரு ஜோடியை பிரிக்கிறதுக்கு வந்து நான் வந்து விருப்பப்படலை. அதனால அவங்களே தொடர்ந்து வந்து ஓப்பனிங் வந்து ஆடட்டும், நான் வந்து ஆறாவது இடத்துல வந்து களமிறங்கி ஆடுறேன். ரிஸ்க் எடுக்கிறது முடிவு பண்ணியாச்சு. ஸோ ஃபுல்லாக வந்து ரிஸ்க் எடுத்து பார்த்துருவோம். ஸோ அதனால வந்து இதை தான் நான் வந்து பண்ண போகிறேன். பேட்டிங் ஆர்டர்லாம் நான் வந்து மாற்ற போகிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி rohit sharma வந்து சொல்லியிருக்காரு. நன்றி.